வணக்கம். மலைவாழ் மக்கள் புதிதாக திருமணமானவங்களை இருவாட்சி பறவைகள் போல வாழ்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் இப்படி சொல்கிறாங்க அப்படின்னு நான் யோசித்து பார்க்க தேடி பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமான ஒரு தகவல் எனக்கு கிடைச்சது. அதை உங்க கூட ப இருந்துக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இப்போ நான் வந்திருக்கேன். அந்த பெண் இருவாட்சி பறவை முட்டை போடுற சமயத்தில் ரெண்டும் வந்து ஒரு அறுபது அடிக்கு மேலே உள்ள ஒரு மரத்தில் இருக்கிற ஒரு பொந்தை பார்க்குது. இந்த பெண் இருவாட்சி பறவை அதில் போய் இருந்துக்குது. இப்போ இந்த ஆண் இருவாட்சி பறவை என்ன பண்ணுது, சாணி சகதி இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து அந்த ஓட்டையை வந்து பூசிடுது. பூசி ஒரு சின்ன ஓட்டை மட்டும் அதில் போட்டு வைக்குது. இப்போ இந்த ஆண் பறவை அங்கே இங்கேன்னு தேடி உணவை கொண்டு வந்து அந்த பெண் பறவைக்கு தருது. இந்த பெண் பறவை ஆண் பறவை வெளியே இருக்குது அப்படிங்கிற தைரியத்தில் அந்த குட்டிகளுக்கும் ஒரு நல்ல ஒரு பாதுகாப்பான இடம் வேணும் அப்படிங்கிறதுக்காக தன்னோட சிறகையெல்லாம் பிச்சு பிச்சு ஒரு மெத்தை மாதிரி போட்டு அதில் வந்து அது குஞ்சை பொரிக்குது. இப்போ ஒரு ஏழு வாரங்களே வந்து அந்த குஞ்சுகள் வந்து முட்டையை விட்டு பொரிஞ்சு வந்துடுது. இப்போ இந்த ஆண் பறவை என்ன பண்ணணும், பெண் பறவைக்காகவும் அது உணவு தேடணும், அந்த குஞ்சுகளுக்காகவும் அது உணவு தேடணும். அதனால அது அப்படி அலைஞ்சு திரிஞ்சு உணவை கொண்டு வந்து கொடுக்குது. யோசிச்சு பாருங்க, அந்த குஞ்சுக்காக தன்னோட தாய் தன்னோட சிறகையை இழக்கிறாங்க. தந்தை அங்கே எங்க நான் அலைஞ்சு திரிஞ்சு உணவை வந்து கொடுக்குது. இப்போ கொஞ்ச நாளே எல்லாம் நல்லான உடனே அந்த பெண் பறவையும் அந்த குஞ்சியும் எல்லாமே அந்த ஓட்டை உடச்சிட்டு வெளியே வருது. இப்போ இந்த ஆறு பறவைகளையும் வானத்தில் பறக்கதை பார்த்த உடனே மேற்கு தொடர்ச்சி மலையே ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குதாம். ஏன்னா அது போடுற விதைகள்னால தான் அங்கே நிறைய மரங்கள் வந்து வளருது. நம்ம என்னதான் ஒரு பறவையை வந்து சாதாரண ஒரு பறவையாக மட்டும் பார்த்தாலும் அதை நம்பியும் பல கூட்டங்கள் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம எப்போவுமே நினைவில் வைத்துக்கணும். இதுக்கு மேலே எந்த பறவையும் காயப்படுத்தாமல் பாதுகாப்போம். நன்றி.